வளாகத்தில் இருக்கின்றது. அதாவது அறுபடையில் ஒரு படை, அற்புதமான முதல் படை. ஏற்றம் கொண்டு ஒரு பழம் வேண்டி அப்பழம் கிடைக்காது வந்து மலையிலே அமர்ந்தான். அற்புதமான ஞான தண்டாயுத பாணியாக அமர்ந்தான். அவனை யானே வினாவும் தொடுத்து விடையும் அளிக்கின்றோம். ஆண்டி கோலத்தில் சென்று கண்டுவிட்டு, <laughs> அவனை ஆண்டி கோலத்தில் சென்று கண்டு தரிசனம் செய்துவிட்டு மறுபடி திரும்பி வந்து வீட்டுக்கு வந்து விட்டால் ஆண்டியாகி விடுவோமோ என்ற அச்சம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. சொத்தை எல்லாம் இழந்து விடுவோமோ, சொந்த பந்தத்தை எல்லாம் இழந்து விடுவோமோ, ஆண்டியாகி விடுவோமோ, அதனால் ராஜ அலங்காரத்தை பார்க்காது வரவே கூடாது என்று கட்டளை இடுகின்றார்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு. இது உண்மையா பொய்யா அறிந்தவர்கள் வந்து தெரிந்தவர்கள் உரைக்கலாம். நாம் உரைக்கப் போவதில்லை. எவராவது அறிந்தால் உரைக்கலாம்.
அகத்திய பெருமான் சொல்லுது புரியுதில்லை உங்களுக்கு? இங்கே பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டா, ஐயோ ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டோமே, நம்ம ஆண்டி ஆயிடுவோமோ, சொந்த பந்தங்களையெல்லாம் விட்டுட்டு ஆண்டியாக போயிடுமோ, பரதேசியாக போயிடுமோ அப்படின்னு பயந்து திருப்பி போய் ராஜ கோலத்தில் பார்த்தா தான் நிம்மதி அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு நிகழ்வு நிகழ் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்கள்.
அதன் அர்த்தம் என்ன, அதன் தெளிவு நிலை என்ன, அப்படி அதை என்பதை அகத்தியனுக்கு அறிவிக்கலாம்.
அதனோட அர்த்தம் என்ன, அதோட அர்த்தம் உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு அகத்திய பெருமான். நம்ம கேட்கலன்னொன்னு அகத்திய பெருமானை கேள்வியும் கொடுத்து விடையும் சொல்ல போகிறாங்க.
ஏனால் தங்கள் பகுதியில் அருகாமையில் இருக்கின்றான்.
ஆமாம், உங்கள் பக்
அவனை சந்தேகத்தோடு சென்று வலம் வர வல வலம் வந்து வணங்கி வரக்கூடாதல்லவா?
ம் அந்த சந்தேகத்தை இன்றைக்கி அகத்திய பெருமான் தீர்த்து வைக்க போகிறாரு உங்களுக்கு. ஏன்னா அது பயம் எல்லார்ட்டையும் இருக்குது. நீங்கள் பக்கத்தில் இருந்து வழிபட்டுட்டு வரைய அந்த சந்தேக நிலை வந்து இன்றைக்கி போயிடணும் உங்களுக்கு அப்படின்னு அகத்திய பெருமான் ஒரு முடிவோட அருமையான வினாவை எடுத்து அதுக்கு விடையும் சொல்ல போகிறாரு. உங்களுக்கு யாருக்காச்சும் விடை தெரிஞ்சால் சொல்லுங்க, இல்லைன்னா அகத்திய பெருமானை அதுக்கு விடையும் சொல்ல சொல்லுவோம்.
அடியன் அடியன் உரைக்கலாம்.
ஆ
அகத்திய பெருமானை ஏற்கனவே உரைச்சது, அடியன் அதை உரைக்கலாம் கேட்டுக்கிறேன். அதுக்கு விடை
நீ இங்கே இங்கே உள்ள ஆள்கிட்ட கேட்காறியா? நீ சபையில் உள்ள ஆள் கேட்டால் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஞான பயணம் மேற்கொண்டு அகத்தியனோடு சபை சீடனாக சிவமகா வாலைச்சித்தன் சீடனாக வலம் வருவோருக்குள் அதற்கு பதில் தெரியாமல் இருந்தால் சாட்டை அடிதான் விழும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. இங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டு அதை விளக்கம் கொடுக்கணும்னு அகத்திய பெருமான் விரும்புகிறாரு. உனக்கு பல முறை சொல்லிட்டு நீ ஒரு முறையாக கேட்டிருக்க, பேசையிலெல்லாம் கேட்டிருக்க.
அந்த வினா வழக்கு நிலை வலம் வருகின்றதா இல்லையா, அதற்கு பதில் கூறிவிட்டு அவ்வினாவிற்குரிய விளக்கத்தை எவராவது கூறலாம்.
அதுக்கு வளம் வருதா இல்லையா? அப்படி ஒரு வழக்கு இருக்கா இல்லையா? இங்கே ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு நிகழ்வு உங்கள் ஏரியாவில் எல்லா உங்கள் ஏரியாவில் இல்லை, எல்லா ஏரியாவிலும் இருக்குது, எங்கள் ஏரியாலையும் இருக்குது. இங்கே இருக்கா இல்லை? இல்லை அதெல்லாம் கிடையாது, ஆண்டி கோலத்துலலாம் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு நிலை தான் இருக்கா எப்படிங்கிறது?
பார்த்துவிட்டு திரும்பி வந்து விடுவோம். ராஜ அலங்காரத்தை பார்க்காமல்
ஆ
தைரியமாக வந்து உரையாடுங்கள்.
இல்லை, தைரியமாக யாரும் சொல்லாத மாதிரி தெரில. ஆ சும்மா சொல்லுங்க. உங்கள் அகத்திய பெருமான் எல்லாரையும் பார்த்து பேசத்தான் இன்றைக்கி உங்கள் ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. இங்கிட்டு இங்கிட்டு வந்துருங்க.
அ அகத்தியர் சாமி அப்படித்தான் சொல்லுவாங்க சாமி.
ஆ
இப்படி ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டுமே நம்மளுக்கு என்ன நடக்க போகுதோ, நம்மளுக்கு எப்படி அப்படின்னு சொல்லுவாங்க சாமி.
ஆ ம் பயந்து இருப்பாங்க.
ஆமாங்க சாமி.
ஆமாம், சரி, அதான் கேட்டுட்டு அகத்திய பெருமான் விட சொல்லணும்.
ம்.
அதுக்காண்டி தான் யாராச்சும் உங்கள் பகுதி மக்கள்கிட்ட இருந்து கேட்காரு. ஏன்னா பக்கத்தில் வச்சுருக்கிய பழத்தை கையிலே வச்சுருக்கிய, நாங்கள்லாம் எங்கேருந்து வர வேண்டியது இருக்குது. நீங்கள் நினச்சா உடனே போயிட்டு வந்துடுதிய. அதனால் உங்கள் வாயிலிருந்து வரணும் அப்படின்னு அகத்திய பெருமான் கேட்காரு. ஓம் அகத்தீசாய நமக. ஆமாம், அப்படி ஒரு வழக்கம் இங்கேயும் இருக்குது அப்படின்னு சொல்லுதாங்க.
ஞானப்பழம் வேண்டி சிவபெருமானுடைய திருவிளையாடல்களிலே ஒரு விளையாடலாக பழம் வேண்டி நின்றவனை உலகம் சுற்றி வா என்று கூற, அவன் அவன் வாகனத்தை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றி வர, அம்மையப்பனை சுற்றினால் உலகத்தை சுற்றியதால் தானே அர்த்தம் என்று அவன் அண்ணன் அங்கும் பங்காளி சண்டை உள்ளதுதானே, அவன் வருமுன் யாம் அடைந்து விட வேண்டும் என்று விளக்கம் கேட்டு நாரத முனிவரிடம் விளக்கம் கேட்டு அம்மையப்பன் தான் உலகம், அவனை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாக அர்த்தம் என்று வலம் வந்து பழத்தை பெற்றுவிடவன். அது எவரும் அறிந்த கதை. பழம் கிடைக்கவில்லையே என்று அவன் மலைமுகட்டில் சென்று தன்னுடைய இகலோக நிலைகளை எல்லாம் அணிந்திருந்த உடைகளை எல்லாம் களைந்துவிட்டு கையில் தண்டு ஏந்தி தடி ஏந்தி ஒரு கோமணத்தோடு மலை மேல் சென்று நிற்கின்றான். அதுதான் பழம் நீ என்ற அற்புதமான தலம். அப்பழம் நீ என்ற தளம் பழனி என்று மருவ பெற்று தற்பொழுது வழங்கி கொண்டிருக்கப்படுகின்றது. பழம் நீ என்றால் அர்த்தம் என்ன? நீர்தான் ஞானப்பழம் என்பதை, நீர்தான் ஞானப்பழம், நீர்தான் ஞானப்பழம், அனைத்து மானிடருக்குள் தான் ஞானம் இருக்கின்றது, பழம் உனக்குள் தானடா இருக்கின்றது என்பதை உணர்த்துகின்ற தலம்தான் பழம் நீ தலம் என்று உரைத்துகின்றோம் அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நம.
நாம் உரைத்தோமே, சிவம் எங்கிருக்கின்றார், சிவம் எங்கிருக்கின்றார்? உள்ளுக்குள் தான் இருக்கின்றார். சிவம் என்றால் என்ன? ஞானம். ஞானம் என்றால் என்ன? பழம். நீதான் ஆன்ம ஈகம் என்ற உண்மையான தத்துவத்தை அறிந்த ஆன்மா ஈகை குணத்தோடு வலம் வருகின்ற ஆற்றலை பெற்றவன் உண்மையான ஆன்ம ஈகவாதி. அவன்தான் ஞான பழத்தை உள்ளுக்குள் வைத்திருப்பான். ஆகையால் பழம் நீங்கள் தான் என்று கூறுகின்ற தளம்தான் பழனி என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
இது ஒரு பெயர் காரணம். மற்றொன்று, ஆண்டியாக கண்டுவிட்டு வந்தால் அனைத்தையும் இழந்து விடுவோம், ராஜ அலங்காரத்தை பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அதுவல்ல அர்த்தம், அதுவல்ல பொருள். அகத்தியன் கூறுகின்றோம், ஒருவன் என் நிலையிலிருந்து ஆண்டியாக வேண்டும், என் நிலையெல்லாம் இழந்து ஆண்டியாக வேண்டும். உள்ளுக்குள் இருக்கும் எத்துணை நிலைகளை களைந்து கடந்து அவன் ஆண்டியாக வேண்டும். இவன் முறைத்தானே காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்னும் நிலை, வன்மம், கோபம், களவு, பொய், சூழ்ச்சி, பொறாமை, கஞ்சத்தனம் என்ற நிலைகளை எல்லாம் களைந்து தன்னை தனக்குள் அம்மணமாக்குகின்ற ஒருவன், தன்னை அம்மணமாக்குகின்ற ஒருவன் ஆண்டியாகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை எவன் ஒருவன் உள்ளுக்குள் இருக்கின்ற அங்க அவயங்களை சூழ்ந்திருக்கின்ற உடைகளான இத்துணை நிலைகளையும் ஒருவன் இழக்கின்றானோ அவன்தான் உண்மையான ஆண்டி என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நீர் அனைத்தையும் இழந்தால், இழந்து உன் மானத்தை கூட மறைக்கின்ற அந்நிலையையும் நீர் இழந்து நிற்கின்ற பொழுது நீர் பிரபஞ்சத்தை ஆள்கின்ற மன்னனாக ஈரேழு பதினாலு லோகங்களையும் அடக்கி ஆள்கின்ற ஒரு ராஜாவாக வலம் வரலாம், சிவமாக வலம் வரலாம் என்பதை உணர்த்தும் தன்மைதான் அந்நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் உண்மை. நீர் உன்னை இழக்கின்ற பொழுது அனைத்தையும் பெறலாம் என்னும் தத்துவத்தை மலைதனிலே ஆண்டியாக நின்று தண்டு ஏந்தி அத்தகைய அர்த்தத்தின் நிலையை உணர்த்தினான் திருமுருகன் முதல் படைவீடாக என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு யாம் கூறுகின்ற விடைதனிலே அர்த்தம் உள்ளதா ஏற்றுக்கொள்கின்றீர்களா? இதுதான் உண்மை. உண்மை என்றால் யாவரும் அற்புதமாக அகத்தீசாய நமக ஓம் சரவண பவாய என்று மூன்று முறை உச்சரிக்க சீடர்களே.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவாய. ஓம் சரவண பயாய.
இதில் ஒரு கேள்வி எழவில்லையோ உள்ளுக்குள் எவருக்காவது? திருமுருகப் பெருமான் எப்படி உலகை சுற்றி வந்தான்? மயில் எங்கிருந்து வந்தது? எப்போ வதம் செஞ்சார்?
வதம் எப்போது செய்தார்? முதல் படை வீடு திருமுருகப்பெருமான் குழந்தையாக இருந்தார். பழம் கிடைக்காததால் மலையில் சென்று அமர்ந்தார். சுற்றி வந்தது மயிலில். அசுரனை வதம் செய்த பின்புதானே மயில் கிடைக்கப்பெற்றது. எப்படி மயில் மேல் வலம் வந்திருக்க முடியும் உலகத்தை? <laughs> இது புதுவிதமான வினாவாக இருக்கின்றது அல்லவா? அசுரனை வதம் செய்தது ஒரு யுகம், அசுரனை வதம் செய்தது ஒரு யுகம், பலம் பெற்றது ஒரு யுகம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எப்படி பதினோராயிரம் யுகங்களாக சித்தன் தவம் இருந்தான் என்று உரைக்கின்றோமோ, ஒரு யுகமதிலே இவ்விளையாடல்கள் நடந்தது, ஒரு யுகமதிலே அசுரனை வதம் செய்தார்கள். கலியுகமதிலே சித்தன் திருமுருகப் பெருமானாக அனைவரையும் வதம் செய்து கொண்டிருக்கின்றான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய யாம் கூறிய ஐந்து நிலை கொண்ட அசுரனைத்தான் சம்ஹாரம் செய்து கொண்டிருக்கின்றான் திருமுருகன் சித்தன் வடிவில் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அசுரனா புறப்பட்டு கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் சூரசம்காரத்திற்கு புறப்பட்டு எழுந்தா வருகின்றான் அல்ல. சம்ஹாரம் உங்களுக்குள் நிலவ வேண்டும். சூரசம்ஹாரம் என்றால் என்ன? அசுர குணம் எங்கே இருக்கின்றது? அசுரன் எங்கே இருக்கின்றான்? உங்களுக்குள் இருக்கின்றான். அசுரனை வேறறுத்து அற்புதமான தர்மத்தை நிலைநாட்டுங்கள் என்று கூறுவதுதான் சூரசம்ஹாரத்தினுடைய அர்த்த நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.